வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் முருகனின் அருளாசீர்வாதத்தோட ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இன்றைய வீடியோ பதிவில் நீங்கள் முருகப்பெருமானை பார்த்து I love you முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த வார்த்தையை சொல்லி ஒரு அம்மா வந்து இந்த வார்த்தையை சொல்லி முருகப்பெருமானை கொஞ்சுவாங்களாம். அதற்கு முருகப்பெருமான் அவங்களுக்கு நிகழ்த்திய அற்புதம், அதுவும் சிறுவாபுரி முருகன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருந்ததுங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். அவங்களுக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா முருகனுடைய வழிபாட்டு முறையானது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை கேட்க கேட்க முருகன் மீது இன்னும் அளவு கடந்த ஒரு பற்றும் அன்பும் உங்களுக்கு வந்து ஏற்படும்ன்றதுல ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாதுங்க. அதனால வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சென்னையை சேர்ந்த நாயகி அம்மாவுக்கு நடந்த அற்புதம் தான் இது. இவங்க இப்போ எவ்வளோ நாளாக நீங்கள் முருக பக்தையா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது வெறும் 6 மாத காலம்தான் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து முருகப்பெருமான அந்த அளவுக்கு ஈடுபாடோடு நான் வந்து வணங்கினதே கிடையாதுமா. அப்போ வந்து நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், அப்ப என்ன காரணம், எதனால முருகன் மீது இந்த அளவுக்கு அளவு கடந்து பாசம் வச்சிருக்கிறதா நீங்க அதிகமாக அவங்க சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்டேன், என்ன காரணம், முத முதல்ல நீங்க முருகன் மீது இவ்வளோ பற்று வைக்க என்ன காரணம், எந்த ஒரு முருகன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களாம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு திங்கக்கிழமை அப்படின்னாலே இரவு வந்து அங்க போய் தங்கிடுவாங்களாம். மறுநாள் காலையில செவ்வாய்க்கிழமை விஸ்வரூப தரிசனம் வந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு வர்றது வழக்கமாவே அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே போவாங்களாம். எப்பவுமே இவங்களை கூப்பிடுவாங்களாம். ஆனா இவங்களுக்கு வந்து போகணுன்ற எண்ணம் வந்து போகணும்னு நினைப்பாங்களாம். ஆனா அதை முயற்சி எடுத்து போகணுன்ற எண்ணம் வந்து இவங்களுக்குள்ள வரவே இல்லையா. இதுதான் நமக்குன்னு ஒரு கால நேரம் வந்தா மட்டும்தான் முருகனை வந்து நம்ம வழிபாடு செய்ய முடியும் போல. அது போல நிறைய நாட்கள் அவங்க எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து போறதுக்கான அந்த சூழ்நிலை வந்து இவங்களுக்கு உருவாகவே இல்லை. முருகன் மீது அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த பற்றும் வந்து வரல அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க, நாமும் போகணும். ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சமையல் வேலை செய்யறவங்க தான், தெரிஞ்சவங்க வீடு அந்த மாதிரி இருப்பாங்களா, அவங்களுக்கு போய் வீட்டில் சமையல் வேலை தான் இவங்க செய்துட்டு இருக்காங்க. கணவர் கிடையாதுங்க, 2 ஆண் பிள்ளைகள். அதில் வந்து பெரிய பிள்ளை ஏதோ ஓரளவுக்கு வேலை செய்து அவங்க குடும்பம் தனியாக இருக்காங்க போல. ஆனால் சின்ன பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க, ஒரு வேலையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நமக்கு நல்ல நண்பர்கள் அமையலைன்னா வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு கெட்ட சவகாசத்தினால ஒரு தீய பழக்க வழக்கத்தில் வந்து அந்த தம்பி அடிமையாயிட்டு அதுலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு இவங்களுக்கு பெரிய போராட்டமாக ஆயிருக்கு. அந்த தம்பி வந்து மன வளர்ச்சியே குன்றிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான் அந்த தம்பிக்கு ஏற்பட்டிருக்கு. இது எல்லாம் அவங்க மனசுல போட்டு ரொம்ப குழப்பத்தோடவே அவங்க இருந்திருக்காங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரி சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வருவோம், ஒரு 6 வாரம் முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வருவோம், உனக்கும் ஏதாவது வேலை விஷயத்துல ஒரு நல்லது நடக்கும், உன் பையனுக்கும் நல்லது வந்து நடக்கும் வா அப்படின்னு தெரிஞ்சவங்க எல்லாரும் கூப்பிடுறாங்க.
அது மட்டும் இல்லை, நம்முடைய பதிவையும் அவங்க பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கக்கூடிய பதிவில் வந்து சஷ்டி விரதத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதாவது மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி நான் சொல்கிறேன். அப்போது அவங்களுக்கு வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கணுன்ற ஒரு ஆர்வமும் அவங்களுக்குள்ள வருது. சிறுவாபுரிக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ள வருது. ஆனால் அவங்க முதல்ல வந்து சிறுவாபுரிக்கு தான் போகிறாங்க. ஒரு 6 வாரம் நம்ம போவோம், இவங்க கூட சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லி திங்கக்கிழமை அன்று இரவு எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க கிளம்பி போயிடுவாங்களாம். சொல்லவே வேணாம், சிறுவாபுரிக்கு எந்த நாளில் போனாலுமே கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் வந்து அலமோதிக்கிட்டு இருக்கு. இவங்க முன்னாள் இரவு போய் தங்கிடுவாங்க. மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை விஸ்வரூப தரிசனம் சிறுவாபுரி முருகனை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு அவங்க அன்று வீட்டுக்கு இவங்க வந்திருக்காங்க. வந்து அவங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. நீண்ட நாட்களாக இவங்க வந்து வேலை வந்து சம்பளம் கூட்டி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க போல. இது வரைக்கும் அந்த சம்பள பணம் வந்து அவங்க போட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் இவங்க முருகரை பார்த்துட்டு போன அன்னைக்கு அவங்களுக்கு சம்பள உயர்வு போட்டு அவங்களுக்கு வந்து சம்பள தொகை வந்து கொடுத்ததும் இவங்களுக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரிங்க, இவ்வளோ நாள் இல்லை, இப்போ இன்னைக்கு வந்து நம்ம முருகனை பார்த்துட்டு வந்த கையோட நமக்கு இவ்வளோ நாள் கேட்டுட்டு இருந்தது, நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைக்குதுன்னா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லை. அவங்களுக்கு அப்போதான் ஒரு பிடிப்பு வருது முருகன் மீது. சரி, நம்ம வந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து எப்படியாவது நம்ம போயிட்டு வந்துடணும் அப்படின்னு. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு தடைகள் வந்தாலும் அதையும் மீறி இவங்க சிறுவாபுரிக்கு திங்கக்கிழமை அப்படின்னா எல்லாரும் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கூட கிளம்பி திங்கக்கிழமை அப்படின்னா எப்போ வரும் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கூட சேர்ந்து இவங்க கோயிலுக்கு கிளம்பிடுவாங்க. கோயிலுக்கு போகும்போது எப்போவுமே வந்து அவங்க சின்ன மகன் வந்து உடம்பு முடியாமல் இருக்காருல்ல, மகனை வந்து அவருடைய ஒரு ட்ரெஸ் ஒரு ஷர்ட் வந்து கையில் எடுத்துகிட்டு போவாங்களாம். எந்த கோவிலுக்கு போனாலும் அவருடைய ஒரு துணியை வந்து கையில் கொண்டு போய் கோவில் சுற்றி வருவாங்களாம். ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய மகன் வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில கெடுவாரோட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காரு, அந்த குணமெல்லாம் மாறணும், என் புள்ள நல்லபடியாக திரும்ப வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாய், தந்தை இல்லாத ஒரு தாய் வந்து வளர்க்குறா அப்படின்னா எந்த அளவுக்கு மனசால கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா. அந்த ஒரு ட்ரெஸ் ஒரு சட்டை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு கோவில் கோவிலாக அவங்க அலைவாங்களாம். அப்படி 6 வாரமும் தொடர்ந்து இவங்க நல்லபடியாக சிறுவாபுரி முருகனை தரிசனம் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உடனே வந்து சஷ்டி விரதத்தை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சது. சஷ்டி விரதமும் இவங்க இருக்க ஆரம்பிக்கிறாங்க. சஷ்டி விரதமும் இவங்க வந்து சாதாரணமாக இல்லைங்க, பட்டினி விரதமாக தான் இருந்திருக்கிறாங்க. அதாவது ஏதோ ஒரே ஒரு வேளை மட்டும், இரவு மட்டும் ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுவாங்க போல், மீதி 2 வேளையுமே சாப்பிடாம இருந்து ஒரு வீட்டில் போய் இவங்க வேலை செய்கிறாங்க. அப்போ உடம்புக்கே எந்த அளவுக்கு தெம்பு வேணும்ல, அது எல்லாத்தையும் கடந்து முருகர் இருக்காரு, அவர் பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு என்ன சொல்ல அவங்க அம்மா அந்த அம்மா பேசும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட இவங்க வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. இன்னும் அது ஒரு முக்கியமான விஷயம், தன்னுடைய மகன் வந்து குணமாகணும், என்னுடைய வாழ்க்கை தரமானது உயரணும், அதுக்கு நீ என்ன செய்தாலும் சரி முருகா அப்படின்னு அவங்க சஷ்டி விரதம் நல்லபடியாக 6 நாள்ல 7 நாள் விரதம் இல்லையா, அந்த திருக்கல்யாணத்தோடு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. நீண்ட நாட்களாக இவங்க வந்து லோன் வந்து கேட்டிருக்காங்க போல், ஒரு 1 லட்சத்துக்கு லோன். எதற்காக அப்படின்னா ஒரு டிஃபன் கடை மாதிரி ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க போல். அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா அன்று மாலை அவங்களுக்கு ஒரு தகவல் வருது, உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு. இதை விட வேற என்ன வேணும்? நம்ம கேட்கவே இல்லை, நமக்கு என்ன தேவைன்றது அவனுக்கு தெரியும் இல்லையா? அவ்வளோ அழகாக வந்து அவங்களுக்கு அந்த லோன் வந்து எந்த தொல்லையும் கிடையாது. மாதம் நீங்கள் ஒரு 2000 கட்டினா மட்டும் போதுமா அப்படின்னு பெரிய தலையில இருந்த பாரமே இறக்கி வச்ச மாதிரி அவங்களுக்கு அந்த லோன் வந்து கிடைச்சிது. ரொம்ப அற்புதமான ஒரு டிஃபன் சென்டர் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ளு வண்டின்னுவாங்களே அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. மாலை நேரம் அப்படின்னா அவங்களால முடிஞ்சது டிஃபன் ரெடி பண்ணி எல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுதாங்க அந்த கடை. சிறுவாபுரி முருகன் துணைன்னு போட்டு எவ்வளோ சூப்பராக வந்து டிஃபன் சென்டரை வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த படம் வந்து ஆடிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அதை நான் உங்களுக்கு வீடியோ பதிவில் சொல்கிறேன், கேளுங்களேன். இப்படி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை முருகப்பெருமான் உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு முருகன் மீது விசுவாசமாக இருப்பாங்க இல்லையா?
டிஃபன்லாம் ரெடி பண்ணி வந்து எல்லாம் சேல் பண்ணிட்டு இருப்பாங்களாம். திடீர்னு வந்து பார்த்தா யாருமே வரமாட்டாங்களாம். அப்போ அவங்க கடையில் வந்து ஒரு முருகர் ஃபோட்டோ வந்து மாட்டி வச்சிருப்பாங்களாம். அப்போ வந்து இவங்க கேட்பாங்களாம், என்ன முருகா யாருமே வரல, சமைச்சு வச்சதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கே, என்ன முருகா நீ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு கொஞ்சிக்கிட்டே I love you முருகா, யாராச்சும் வர சொல்லு முருகா அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே ஆடுவான். அந்த முருகர் ஃபோட்டோ வந்து அப்படியே ஆடுவான். அடுத்த கொஞ்ச நேரத்துக்குலாம் யாராவது கட்டாயமாக வருவாங்களாம். அவங்க வச்சிருக்கிற டிஃபன் எல்லாமே காலி ஆகிடுமா. அவங்க சொல்லும் போதே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தெரியுமா. அவங்க உண்மையாகவே தாங்க இந்த I love யூன்ற வார்த்தை தவறான வார்த்தை கிடையாது. நம்முடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை தான் இது. நம்ம அம்மாவை பார்த்தும் சொல்லலாம், அப்பாவை பார்த்தும் சொல்லலாம், நமக்கு பிடிச்ச கடவுளை பார்த்தும் சொல்லலாம். அதனால இவங்க வந்து சொல்றாங்க, விளையாட்டுத்தனமா சொல்றாங்க அப்படியே I love you முருகா, யாராச்சும் இருந்தா அனுப்பிச்சு வைப்பா, டிஃபன் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு அப்படின்னா அடுத்த செகண்டே யாராவது வருவாங்களா, அந்த டிஃபன் எல்லாம் காலி ஆயிடுமா. இந்த அளவுக்கு நாம இறைவன் மீது ஒரு பற்று வந்து உருவாகி அவர் மீது ஒரு ஐக்கியமாயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக நிச்சயமாக அது செவி சாய்க்கிற விதத்துல தான் அங்கே வச்சிருக்கிற அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குமா. அவங்க சொல்லும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு கோவில் கூட விடாமல் ஒவ்வொரு கோவில் இவங்க போகிற கோவில் எல்லாமே அவங்களுடைய மகனுடைய ஒரு துணியை கையில் கொண்டு வச்சுக்கிட்டு இவங்க வந்து என் மகனை வந்து கூட்டிகிட்டு போக முடியாத சூழ்நிலையில் இருக்குது, நம்ம சொல்கிறத கேட்கணும், பிள்ளைங்க வரணுமே, நிறைய விஷயங்கள் இருக்குது, என் பிள்ளை நல்லபடியாக குணமாக்கி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி இவங்க கையில் துணியை வச்சுக்கிட்டு ஒரு கோவில் கூட விடாமல் எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த சட்டையை கையில் வச்சுக்கிட்டு இவங்க கோவில் கோவிலாக அலைஞ்சதன் பலனா அவங்களுடைய மகன் வந்து சுய நினைவுக்கு திரும்பிட்டாராம். எப்படியோ இருந்த மகன் இப்போ நல்ல நிலைமைக்கு திரும்பியாச்சு, ஒரு வேலையும் பார்த்து தம்பி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்தோடு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பெரிய பையனும் வந்து பார்த்தீங்கன்னா முருகன்னா அவ்வளோ ஒரு இஷ்டமா. அவங்க சொன்னது, செவ்வாய்க்கிழமை அப்படின்னா எங்கள் வீடு அப்படியே கோலாகலமாக மாறிடுமா, பாட்டு சத்தம் ஓஹோன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் வெற்றிவேல் முருகன் கரோகரா அப்படின்ற மாதிரி முருகன் பாட்டு அப்படி ஓடிட்டு இருக்கும். எங்கள் வீடே அப்படியே மங்களகரமாக இருக்கும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா.
அவங்க முருகருக்கு ஓம் தீபம் ஏற்றிருக்காங்க. இங்கே பாருங்களேன், அந்த தீபச்சுடர் அந்த வேல் போல் அப்படி சுடர் விட்டு வேலுக்கு நிகராக வந்து எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. பஞ்ச பாத்திரத்தில் அவங்க பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்காங்க போல். அதில் ஒரு உருவம் தெரியுது. நல்லா கவனித்து பார்த்தா ஒரு கிரீடம் போலவும் இருக்குது, முருகனுடைய கண் போலவும் அங்கே இருக்குது. அந்த கண் பாருங்கள், அவ்வளோ பிரகாசமாக தெரியுது, அவ்வளோ தெள்ள தெளிவாக.
அவங்க குடும்பமே, அவங்க சொல்கிறது அவங்க குடும்பமே, அவங்களுடைய மருமகள் உள்பட, அவங்க மருமகள் வந்து கிண்டல் பண்ணுவாங்களாம், என்னம்மா நீ எப்போ பாரு முருகன் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு I love you சொல்லிக்கிட்டு இருக்கிற, சாமியை பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, டிஃபன் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குல்ல, நான் இப்போ கொஞ்ச அடுத்த செகண்டில் ஆள் யாராவது அமுச்சு வச்சிருவார் பாரு முருகர் அப்படின்வாங்களாம். இவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே யாராவது வருவாங்களா, டிஃபன் காலி ஆயிடுமா. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மருமகளும் முருகன் மீது அதிகமாக பற்று இல்லாதவங்களும் முருகன் மீது ஒரு ஆசை வந்து அவங்களும் முருகனை வந்து ரொம்ப ஈடுபாடோடு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பமே முருகனை வணங்குது, அது விஷயம் இல்லை. அவங்க யாரையெல்லாம் பார்க்குறாங்களோ, இப்போ ஒரு ரெண்டு பேர் நின்று ஒரு ரெண்டு பெண்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது ஏதாவது ஒருத்தரை பற்றி புறம் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு பேர் பரவலாகவே இருக்குது. அதையெல்லாம் உடைக்கிற விதத்தில் இவங்க ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக முருகரை பற்றி தான் இருக்குமா. முருகருடைய புகழை நம்ம எங்கே எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம பேசிக்கிட்டே இருக்க இருக்க அவனுடைய பார்வையும் நம் மீது கட்டாயம் விழும். அதன் மூலமாக நம்ம கர்ம வினைகள் எல்லாம் குறையும், நமக்கான நல்ல எதிர்காலம் நிச்சயமாக பிறக்கும். இவங்களை கூப்பிடுறது கூட இவங்க பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்களாம், முருகா இங்க வா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவங்க முருகனுடைய புகழை எந்த நேரமும் எப்பவும் ஓயாம முருகனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது மூலமா அவங்கள கூப்பிடுறது கூட முருகா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். யாராவது ஏதாவது தப்பா பேசிட்டு இருந்தா கூட இவங்க வந்தா அந்த வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தவே மாட்டாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? தப்பான வார்த்தைகள் கூட அவங்க காதில் விழாதவாறு அங்கே நடந்துக்கிறாங்க அப்படின்னா இவங்க மீது அவங்க வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இல்லை. அந்த மரியாதை நம்ம மீது ஒருத்தருக்கு நம்ம நல்ல மரியாதை உருவாக்கணும் அப்படின்னா நாம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி அவங்க கிட்ட பேசுகிறோம். அதுலேயும் முக்கியமாக இவங்க நல்லா அழகாக பட்டை வச்சுக்கிட்டு போவாங்க போல. அந்த பட்டையை பார்த்ததுமே யாராவது ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க, திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இவங்க முகத்தை பார்த்ததுமே அப்படி சாந்தமாக ஆயிடுவாங்களாம். கண்டிப்பாக அது நிச்சயமான உண்மைங்க. பட்டை போட்டவங்க என்றைக்குமே கெட்டு போனதா சரித்திரமே இல்லை. அதனால நமக்கு அடுத்தடுத்த நல்ல ஒரு உயர்வை தான் தருமே தவிர நமக்கு என்றைக்குமே ஒரு தாழ்வு நிலையை வந்து உருவாக்கவே ஆகாது. திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா, அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா, கந்தன் திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா. கண்டிப்பாக கந்தனோட பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா அன்னைக்கு நாள் அந்த பொழுது எப்படி போகுதுன்னே தெரியாது. அவருடைய புகழை நாம் என்றைக்கும் எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கூட சொன்னாங்க. சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்து ஒரு அற்புதமான ஒரு பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.